முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. அது முதல் கொஷின் என்ன பார்ப்போம். மிஸ்டர் கனகசபை ஃப்ரம் சிதம்பரம், வயசு 50. எனக்கு பெருசாக நோய் ஒன்றும் இல்லை சார். நான் யாரும் டாக்டர் பார்த்தது, டாக்டர் போனதில்லை. ஆனால் உங்கள் பத்திரிகையிலேயும் உங்கள் நூல் எல்லாமே சைலண்ட் டிசீஸ் மோர் காமன், முதுமை காலத்தில் நோய் தொந்தரவு இல்லாமையே மறைந்திருக்கிற நோய்கள் அதிகம் சொல்லிருக்கிறீங்க. அப்படி மறைந்திருக்கிற நோய்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி சொல்லுங்க. முக்கியமாக எனக்கு ப்ரெஷர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொன்னீங்கன்னா ரொம்ப சௌகரியமாக நல்லா கேட்டிருக்காரு. இது ஒரு every elderly people should know about எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதான். இப்போ அவருக்கு வந்து 50 இயர்ஸ் ஒன்றும் இல்லைங்கிறார். ஒன்று அவர் சொல்கிறாரு, எனக்கு எந்த சிம்டம்ஸ் அவர் சொல்கிறாரு தவிர அவர் டாக்டர் பார்த்து பிபியோ சுகர் எதுவும் பார்த்தா தெரியுது. ஏஜ் ஆக ஆக சில டிசீஸ் சைலண்டாக இருக்கும். முக்கியமான பிளட் ப்ரெஷர். எப்போ பிளட் ப்ரெஷர் கண்டுபிடிக்கிற இப்போ நம்ம மெஜாரிட்டி பார்க்குற ப்ராக்டிஸில் திடீர்னு கண் டாக்டர் போகிறாங்க, சார் கண் பார்வை குறைவாக இருக்குது, கேட்ராக்டாக இருக்கும் கேட்குறாங்க. செக் பண்ணி பாரு, கேட்ராக்டர் பண்ணிக்கணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு BP இருக்குது, BP செக் பண்ணி பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வாங்க அப்படிம்பா சொல்லுவார். எனக்கு ஒன்றும் சிம்டம்ஸும் இல்லையேன்னு சொல்லுவார். சார் அதான் சார் உங்களுக்கு BP இருக்குது, கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு BP கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க, நான் ஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்ட்டார். இது மாதிரி இன்னொரு சில என்னன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அதுக்கு போனால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட், அப்போ பார்த்தோன்னா BP ஹையாக இருந்திருக்கும். அது மாதிரி நிறைய அக்கேஷனில் நம்ம பிபின்னு சிம்டம்ஸ் போகாமல் வேறு ஏதாவது தொல்லையில் போகும்போது தான் இந்த நோய் கண்டுபிடிக்க போயிடும். யாருக்கெல்லாம் இந்த BP வரலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஒரு பரம்பரையாக ஸோ உங்கள் பேரண்ட்ஸுக்கு, அப்பா அம்மாவுக்கு யாராவது இருந்ததோ, உங்கள் சிஸ்டர்ஸுக்கோ உங்கள் பிரதர்ஸுக்கு யாராவது BP இருந்தால் உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உடல் ஒபிசிட்டி, உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு BP வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு ஹை டயட்டில் வந்து ரொம்ப கார்போஹைட்ரேட் டயட்டு, ஃபேட்டி டயட், இது கொழுப்பு அதிகமாக உள்ளது, சர்க்கரை சத்து இவ்வளோ சாப்பிட்டவங்களுக்கு சுகர் வர வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கும். இந்த டயபெட்டிஸ் பிளட் ப்ரெஷரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒன்று இருந்தால் ஒன்று கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்கள் ஃபேமிலியே உங்களுக்கு யாருக்கு டயபெட்டிஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. மேலும் நிறைய பேர் இந்த பெயின் கில்லர் சாப்பிடுவாங்க. ஏஜ் ஆக அந்த கை வலி, கால் வலி, முட்டு வலி, ஏதோ ஒரு பெயின் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது தொடர்ந்து நாள் கணக்கில் மாத கணக்கில் சாப்பிட்டாங்கன்னா அது கிட்னி பாதிப்பு ஏற்பட்டு அதனால் வந்து உங்களுக்கு BP வர வாய்ப்பு இருக்குது. சில பேர் இந்த ஸ்டீராய்டு மாத்திரை, மெயினாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், கண்ணுக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் ஸ்டீராய்டு மாத்திரை கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு BP வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த தைரோடாக்ஸ் மாதிரி சொல்கிறது, தைராய்டு கிளாண்டு இருக்குது, அது நீர் அதிகமாக செக்ரேட் பண்ணும்போது BP வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை தவிர எப்பவுமே ஒரு கான்ஸ்டன்ட் டென்ஷன், எப்பவுமே மன அழுத்தத்தில் இருக்கிறதுக்கு BP அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பத்திர சொல்றது எது எல்லாமே BP இருக்க உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சிம்டம்ஸ் ஏதாவது சிம்டம்ஸ் என்னன்னா, கண் பார்வை லேசாக குறையிற மாதிரி இருக்கலாம், நடந்தால் கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கலாம், காலில் லேசாக காலில் வீக்கம் வர மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் சம் சிம்டம்ஸ். பட் இது எல்லாமே BP இருக்கும். ஸோ நீங்கள் ரைட் டைம் இப்போ போய் ஒரு ஜெனரல் ஃபிசிஷியன்ட்ட போய் BP செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஏஜுக்கு ஒரு 60 இயர்ஸ் மேலே 140/90 140 90 இருந்தால் கரெக்டு. அதுக்கு மேலே இருந்து வச்சுக்கோ, ஒரு 150 100, 150 90 இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஏழில் பார்த்துட்டு வச்சுக்கோங்க, இது மருந்தே வேண்டியதில்லை. கொஞ்சம் diet restriction, regular exercise, BP கண்டிப்பாக குறைச்சி நார்மல் கொண்டு வந்துடலாம். Without any drug you can control your blood pressure இப்படி தேர். இது முக்கியமாக. பட் சுகர் பேஷண்ட்களுக்கு, நீரிழிவு உள்ளவங்களுக்கு BP வந்து 130/80 இருக்கணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 140/90 வச்சுக்கலாம். ஒரு சுகர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது always better, 130/80. So கணக்கு சார், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு BP எல்லாமே இருக்கலாம், இருந்தாலும் இருக்கும். அப்படி இருந்தால் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். உடனே ஒரு பொது மருத்துவர் பார்த்து BP check பண்ணி இருந்துன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, எந்த ப்ராப்ளமும் வராது. நன்றி. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.